மோடி இந்த பேரை சொன்னதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கடந்த 10 ஆண்டுகளா இந்திய பிரதமராக இருந்தவர்னு. உண்மையிலேயே இவர் யார்? பிரதமரா, இந்து இருதய சாம்ராட்டா, சர்வாதிகாரியா, இல்லை நாட்டின் தலை சிறந்த நடிகரா? பிரதமரை தவிர்த்து மிச்ச எல்லா வார்த்தையும் இவருக்கு பொருந்தும். 2002 குஜராத் கலவரத்தை தலைமை தாங்கி பல்லாயிரம் அப்பாவி மக்களின் உயிர்களை குடிச்சு இந்து இருதய சாம்ராட்டுன்ற பட்டத்தை பெற்றவர். 8 மணிக்கு தொலைக்காட்சியில் நேரலையில் வந்தா இந்திய மக்கள் வயிற்றுல புலியை கரைக்கிறவர். கருப்பு பணம் மீட்டெடுக்க பண மதிப்பிழப்பு எடுத்துட்டு வந்தவர். இந்திய மக்களை பல கிலோமீட்டர் நின்று தவிக்க விட்டவர். ஏழை பாலைகள் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை கூட மாற்ற முடியாம பல லட்சம் பேர் உயிரை எடுத்தவர். அவகாசம் இல்லாத கொரோனா லாக்டவுன் அறிவிச்சவர். இந்திய மக்களை சொந்த மாநிலங்களுக்கு அகதிகளாக படையெடுக்க வச்சவர். நாடே பிணக்காடா காட்சியளிக்க வச்சவர். புனித கங்கையில் பிணங்களை மிதக்க வச்சவர். கொஞ்சம் கூட கவலையே இல்லாமல் தட்டை தட்டு, கையை தட்டு, விளக்கை ஏத்துன்னு சொல்லி திரியிறவர். மாணவர்களுக்கு நீட், நெக்ஸ்ட், கியூட்டுன்னு கண்ட நுழைவுத் தேர்வையும் எடுத்துட்டு வந்து கல்வியை புடுங்கி எரிஞ்சு பிஞ்சு உயிர்களை நசுக்கி கொல்றவர். பட்டதாரிகளுக்கு ஆண்டுக்கு 2 கோடி வேலைவாய்ப்புன்னு சொல்கிறவர். இந்தியா கடந்த 47 வருடங்களில் வரலாறு காணாத வேலையின்மையை உருவாக்குனவர். விவசாயிகளையும் விவசாயத்தையும் வேளாண் மசோதாக்களால் அழிச்சவர். வியாபாரிகளையும் வியாபாரத்தையும் ஜிஎஸ்டியால் சிதைச்சவர். ஊடக தர்மத்தை காசை வாரி இறைச்சி வாங்கினவர். கேள்வி கேட்ட மக்களை கொன்று குவிச்சவர். பாரத நாடுன்னு இந்தியாவை மாற்ற துடிக்கிறவர். பாரத மாதாவா நம்ம பார்க்குற பெண்களை மணிப்பூரில் நிர்வாணப்படுத்தினப்போ கண்டுக்காம யோகா பண்ணிட்டு இருந்தவர். மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானப்போ தான் கட்சிக்காரனை காப்பாற்ற துடியா துடிச்சவர். திரௌபதி முர்முவை சாதியின் அடிப்படையில் நாடாளுமன்றத்துக்குள்ள அனுமதிக்காதவர். நாட்டின் முதல் குடிமகளாக இருக்கட்டும், இல்லை நாட்டின் மகள்களாக இருக்கட்டும், எல்லா பெண்களுக்கும் விரோதமான ஒரு கட்சியை தலைமை தாங்கி நிற்கிறவர். இதெல்லாம் செஞ்ச இவருக்கு மக்கள் கொடுத்த பட்டம் சர்வாதிகாரி. நாட்டையே அதானிக்கும் அம்பானிக்கும் குத்தகைக்கு விட்டவர். ஃப்ளைட் ஏறி வெளிநாடுகளுக்கு போய் போஸ்ட் கொடுக்குறவர். நம்ம வரி பணத்தை கூச்சமே இல்லாமல் பல்லாயிரம் கோடி செலவு செஞ்சு நாட்டோட சிறந்த பிரதமராக விளம்பரங்கள் நடிக்கிறவர். கடந்த 10 ஆண்டுகளாக பிறந்த குழந்தையிலிருந்து இறந்த பிணம் வரைக்கும் இவரால் பாதிக்கப்படாத ஆளே இல்லை. இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து வெக்கமே இல்லாமல் நிற்கிறாரே, இவர் தான் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி.